அருமை சகோதரர் கவிக்குமார் அவர்கள் உரையாற்றுவார்.
இங்கே இந்த மாபெரும் விழாவிற்கு வந்திருக்கும் அனைத்து உறவுகளுக்கும், அதாவது முதல்ல வந்து வாளுக்குவேலி அம்பலத்தோட வரலாறு நம்ம கொண்டு வர்றதுக்கே ரொம்ப பெரும்பாடுபட்டிருக்கோம். அவர் அண்ணன் கண்ணதாசன் சொன்ன மாதிரி நாங்கள் எங்கள் குடும்பத்தார்களாம் இங்கே வந்து கும்பிட்டுருக்கோம் கொண்டிருக்கோம், எல்லாம் சந்தோஷம்தான். ஆனால் 250 வருடங்கள் ஆயிடுச்சு, 200 வருடங்களுக்கு மேலே ஆயிடுச்சு. பாருங்க, நம்ம வாளுக்குவேலியை வெளியே கொண்டு வர்றதுக்கே ஒரு 200 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஏன்னா நம்ம முன்னோர்கள் பண்ண இங்கே இந்த மண்ணுக்கு நம்ம பண்ண தியாகங்கள், வரலாறு அனைத்துமே வந்து மூடி மறைக்கப்பட்டுச்சு. அதான் நம்ம வந்து இன்னைக்கு இருக்க ஆட்சியாளர் வந்து நம்ம குறை சொல்லி தான் ஆகணும். இன்னைக்கு விழா அரசு விழா தான், இங்கே நான் பேசிதான் ஆகணும். ஏன்னா இந்த நிகழ்ச்சியை 2014 வந்து இந்த நிகழ்ச்சி பல்வேறு தடைகளை தாண்டி தான் இந்த முதல் நிகழ்ச்சியை இங்கே இது பண்ண ஆரம்பிச்சாங்க. நாங்களும் கலந்துட்டோம், பிரதமர் விழா இது பண்ண வெளியிட்டோம். அன்னைக்கு கருணாஸ், இவர் டி கதிரவன் எல்லா தலைவரும் வந்தாங்க. இன்னைக்கு நம்ம மாட்டு சமூகத்தில் வந்து தமிழ் சமூகம் சார்ந்து தேவேந்திர உலக சார்பாக அண்ணன் வந்திருக்காருன்னா இந்த நிகழ்ச்சி வந்து இதுக்கு இதே நம்ம ஒரு இதுதான் பெருமையான நிகழ்ச்சி தானே, தமிழர்களுக்கான நிகழ்ச்சி. தமிழர்கள் வந்து இன்னைக்கு இவ்வளவு தூரம் வந்து இந்த நாட்டுக்காக இவ்வளவு தியாகம் பண்ணியிருக்காங்க. அந்த தியாகங்களை வந்து நம்ம கொண்டு செல்லணும். இவங்க சார்ந்த வரலாறுகள் வந்து இந்த காலகட்டங்கள் வந்து மறைக்கப்பட்டுருச்சு. எல்லா காலகட்டத்திலும் நீங்க பாருங்களேன், இந்த மண்ணுக்காக இந்த மண் சார்ந்து யாரால் யாரால் போராடுறாங்களோ அவங்களோட வரலாறு வெளிக்கொண்டு வர வரல. இப்போ சமீப காலமாக பார்த்தீங்கன்னா ஒரு 40 வருட காலம் தான், சுதந்திரத்துக்கு அப்புறம் கூட இல்லை, சுதந்திரம் முடிஞ்சு 1960க்கு அப்புறம், 60-70க்கு அப்புறம் தான் ஒரு ஒரு ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸோட வரலாறே வெளியே வந்திருக்கு. இதுக்கு காரணம் இந்த ஆட்சியாளர்களே நம்ம ஒரு காரணமாக சொல்லணும். அந்த ஆட்சியாளர்கிட்ட இருக்க நம்ம சமூகத்தை சார்ந்த ஆட்கள் இந்த வரலாற்றை வந்து கொண்டு போறது இல்லை. எங்க முன்னோர்கள் இந்த நாட்டுக்காண்டி வந்து தியாகம் பண்ணியிருக்காங்க, இந்த போர்ல வந்து இந்த மக்களோட சேர்ந்து இறந்துருக்காங்க. யோசிச்சு பாருங்க, இந்த நம்ம இங்க பேசுற இடத்துல ஒரு மாபெரும் போர் நடந்திருக்கு. அந்த போர்ல வந்து நம்ம ஐயா வந்து வீழ்த்தப்பட்டிருக்காரு. அவர் எப்படி வீழ்த்தப்பட்டிருக்காருன்னா, Maruthupandiyar மீட்கப்படுறாரு. 1801 24ஆம் தேதி அதிகாலை அவர் இங்கே கொல்லப்படுறாரு. இதுதான் அது அந்த வரலாறு. இந்த வரலாறு வெளியே வர்றதுக்கே பாருங்க 250 வருஷம், 220 வருஷம் ஆகி போச்சு நம்மளுக்கு இங்க வெளியே வர்றதுக்கே. அப்போ இன்னைக்கு அந்த அவங்களோட வாரிசுதாரர் பார்த்தீங்கன்னா நம்ம அவர் அண்ணன் கண்ணதாசன் அண்ணன், அவரும் அந்த வாரிசுதாரர் பாருங்க, அவரும் இந்த நாட்டுக்காண்டி தான் இந்த அரசு துறையில காவல்துறையில நேர்மையான அதிகாரியா இப்போ வரைக்கும் இன்னைக்கு ரிட்டையர் ஆகி இன்னைக்கு இருக்கார். அவருமே பாருங்க. அப்போ அந்த வாரிசு எதை நோக்கி போகுதுன்னா இந்த நாட்டு மக்களையும் நாட்டையும் காப்பாத்துறதான் அந்த வாரிசு போயிட்டே இருக்கு. நம்மளும் அதே வாரிசு தான். இந்த விழா வந்து நம்ம இந்த இடத்துல வந்து நம்ம ஒரு கலைஞர் பேர் சொல்லி ஆகணும். எல்லாருமே சொல்றாங்க, நான் சொல்லி தான் ஆகணும். ஏன்னா நம்ம கலைமையோடு அதிகமாக ட்ராவல் பண்ணியிருக்கோம். எங்கள் இயக்கம் சார்ந்து பல்வேறு போராட்டங்கள், ரொம்ப அதிகமான சமூகம் சார்ந்த இழப்புகள்ல எல்லா இடத்துலையும் முதல்ல ஒரு நின்றுருக்கார் கலைமணி. அது காரணம் தேவர்ல பாதுகாப்பு பேரவைன்ற ஒரு கட்டமைப்பு, ஒரு மாபெரும் கட்டமைப்பு மேலூர் பகுதியில் ஐயா கதிரேசனால் உருவாக்கப்பட்டது. பல்வேறு போராட்டங்கள் இன்னைக்கு வேணா வந்து பிரச்சனைகள் கம்மியாக இருக்கும். 2000க்கு அப்புறம், அதாவது நீங்கள் மூமுக ஆரம்பிச்சதுக்கு அப்புறம், அதுக்கப்புறம் அதுலேருந்து வெளியே வந்ததுக்கப்புறம் 2008ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் தேவர்நகர் பாதுகாப்பு பேரவை தனக்கான பணியை செம்ம செஞ்சுட்டு இருக்கு. அந்த தேவர்நகர் பாதுகாப்பு பேரவையோட ஒரு இந்த உச்சாணி கும்பம்னு சொல்லுவாங்கல்ல, அதுல ஒரு பெரிய நிகழ்ச்சின்னு பார்த்தீங்கன்னா வாளுக்குவேலி அம்பலத்தோட நிகழ்வு தான். இன்னைக்கு வந்து இந்த நிகழ்வு வந்து 2016 நாங்கள் ஆரம்பிக்கும் போது, அன்னைக்கு படத்துல வைக்கும் போது காவல்துறை வந்து 145 தர போடுறாங்க. இங்க இருந்த ஸ்டேஜை அவுத்துட்டாங்க. இங்க இருந்த ஸ்டேஜ் இருந்துச்சு, ஸ்டேஜில் அவுத்துட்டாங்க. அந்த எதிர்த்தாப்புல ஒரு மண்டபம் இருக்கும், அது மேலே தான் நிகழ்ச்சி நடந்துச்சு. அன்னைக்கு யார் வந்திருக்காங்கன்னு தெரியாது. அன்னைக்கு வந்து நான் கிராமங்களுக்குலாம் தெரியும், அன்னைக்கு வந்த மக்களுக்கு தெரியும். ரொம்ப தடையை மீறி ஒரு 8 மணி 9 மணிக்கு தான் நிகழ்ச்சி ஆரம்பிச்சு 10 மணிக்கு முடிச்சிட்டோம் அந்த நிகழ்ச்சி. இன்னைக்கு அந்த நிகழ்வோட தோன்று பார்த்தீங்கன்னா இன்றைக்கு சென்ற ஆண்டு அரசுலாவா வந்து அரசாங்கம் அறிவிச்சிருச்சு. அதனால எந்த ஒரு ஆட்சியாளர் இருந்தாலுமே நாம் கொண்டு செல்ல வேண்டிய கருத்துக்களும் செயல்களும் ஆட்சியாளர்களோட அந்த இரும்பு கரங்களை தட்டி ஆகணும். அது மாற்றமாக உருவாகும். ஒரு அரசு விழா அறிக்கை வந்து அவங்க ரொம்ப சாதாரண விஷயம் கிடையாது. இன்னைக்கு யார் ஆட்சிக்கு வந்தாலுமே, அது திமுக இருக்கட்டும் அதிமுக இருக்கட்டும், இது அரசு விழாவா வந்தது பெரும் மகிழ்ச்சி தான். ஏன்னா இதுக்கான முன்னெடுப்பு பார்த்தீங்களா, அந்த அவங்க வாரிசுதாரர்கள் வந்து கும்பிடுறாங்க, அடுத்து தேவன பாதுகாப்பு கையில் இருக்குது, அப்புறம் மற்ற அமைப்புகள் வாளுக்குவேலி அம்பலம், பல்வேறு அமைப்புகள் இதுக்குள்ள நாங்களும் தான் இல்லை, எல்லாருமே ஒரு கண்டினியூஸாக கோல் கொடுத்துட்டே இருக்கோம். இன்று சென்ற வருடம் அரசு விழாவா பண்ணிட்டாங்க. அது அந்த விழாவோட இரண்டாம் வருடம் இது. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. இது போல இந்த பகுதியில் நத்தம் கணவாய், அப்புறம் நாணி அம்பலம், பல்வேறு வரலாற்று வீரர்களோட வரலாறு மறைக்கப்பட்டிருக்கு. இங்கே அண்ணன் நம்ம எம்எல்ஏ கூட வந்திருக்காரு, சட்டமன்ற உறுப்பினர் வந்திருக்காரு. இனி வருங்காலங்களில் அண்ணன் சட்டமன்றத்தில் பேசணும். இதே வாளுக்குவேலி அம்பலத்தோட பேர்ல ஒரு அரசு விழா இந்த சுதந்திர தினத்துக்குலாம் பண்ணுவாங்க. அப்போ அரசு விருது அறிவிப்பாங்க. அந்த விருது வந்து Maruthupandiyar பேர்ல, வேலுநாச்சியார் பேர்ல, வாளுக்குவேலி அம்பலம் பேர்ல. ஏன்னா அந்த விருது வாங்கும் போது அந்த விருது எதுக்கு அந்த விருது தராங்க? ஒரு வீரத்தேர்ந்த விருது. அப்ப அந்த விருது தரும்போது இவர் யாருப்பா? இவரு நாட்டுக்காண்டி தன்னையும் தன் குடும்பத்தையும் தன் மக்களையும் மொத்தமா வந்து தியாகம் பண்ணிருக்காங்கப்பா. அது தெரியும். அது அடுத்த ஒரு ஜென்ரேஷனுக்கு அது தெரியணும். ஏன்னா எல்லா சமுதாயம் இருக்காங்கன்னா நான் அதை திரும்ப பதிவு பண்றேன். இந்த தேவர் சமுதாயம் மட்டுமே கிடையாது, எல்லா சமுதாயமும் இந்த நாட்டுக்காக வந்து போராட்டம் பண்ணியிருக்காங்க, சொத்துக்களை இழந்திருக்காங்க, தன் மக்களை இழந்திருக்காங்க. ஆனால் நாங்களும் அதை இழந்திருக்கோம், இந்த சமூகம் இழந்திருக்கு. எங்களுக்கு அந்த அங்கீகாரம் கேட்கறாங்களா? அரசியல்ல வந்து எங்க சமூகத்துக்கான அங்கீகாரம் கேட்கறோம். எப்படி கேட்கிறோம்னா, எங்களுக்கான அரசியல் உரிமையை கொடுங்க, எங்க மக்கள் பல பேர் இறந்திருக்காங்க, அதுக்கான அங்கீகாரம் கொடுங்க, அந்த விழாவை வந்து முறையாக கொண்டு போங்க, அரசு இதழில் வெளியிடுங்க, பாட புத்தகங்களை கொண்டு வாங்க. ஏன்னா இன்னைக்கு சிவகங்கை மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பேர், அவ்வளோ ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ் எல்லா சமூகத்திலும் இருக்காங்க. அதெல்லாம் வெளிக்கொண்டு வாருங்கள். வாளுக்குவேலியோட வரலாறு வந்து அரசு புறத்தை கொண்டு வாங்க. அதை படிக்கிற மாணவர்களுக்கு அந்த வீரம் வரும். சும்மா வந்து நீ அக்பரையும் சிவாஜியை பற்றி என்ன செய்ய போற? தமிழ்நாட்டில் ஏன் மண்ணு, ஏன் சொந்தக்காரன், என்னோட தமிழை வந்து என் நாட்டுக்காக செத்துருக்கான், அவனோட வரலாறை நம்ம வீட்டு பிள்ளைய, தமிழ்நாட்டில் இருக்க தமிழ் மக்கள் நம்ம பிள்ளைய படிக்கும் போது அந்த வீரமும் அந்த தியாகமும் ஆட்டோமேட்டிக்காக வந்து அவங்க ரத்தத்திலே இருக்கு, அது ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அப்போ அந்த வரலாறை பேசும்போது ஜான்சி ராணியை விட சீனியர் வேலுநாச்சியார். இப்போ வேலுநாச்சியாரோட வரலாறு பேசுவோம், Maruthupandiyar வரலாறு பேசுவோம், வாளுக்குவேலி வரலாறு பேசுவோம். இந்த வரலாற்றுக்கள் உங்களோட வீடுகள்லையும் அந்த பாடப்புத்தகம் படிக்கும் போது அந்த சிறு சிறு பிள்ளைகள் தன்னோட வரலாறு இதுதான் அப்படி தெரிஞ்சுக்கணும். ஏன்னா எனக்கு அந்த நேரம் வந்து 5 நிமிஷம் கொடுத்துருந்தாங்க, அதிகமாக பேசிட்டேன். அடுத்தடுத்து அண்ணன் பேசணும். அண்ணனை திரும்ப அந்த கோரிக்கை வைக்கிறேன். இந்த கோரிக்கை சட்டசபையில் அண்ணன் பேசணும். ஏன்னா பல்வேறு விஷயங்கள் அண்ணன் நம்ம கொண்டு போயிருக்க எல்லாமே அண்ணனும் பண்ணியிருக்காரு. சென்ற ஆட்சியில வந்து பல்வேறு விஷயங்கள் அவரும் பேசியிருக்காரு, பண்ணியிருக்காரு. இது இனி வரும் காலங்களில் எங்களுக்கான காலமாக வரணும். ஏன்னா எங்களுக்கு அந்த உரிமை இருக்கு. எங்க சமுதாயத்தை சார்ந்தவர் எம்எல்ஏ இருக்காரு, பேசுறவங்க நீ பேசியாருன்னா உரிமையாக பேசணும். அவர் பேசுறவர் தான், கண்டிப்பாக பேசுவார். நன்றி, வணக்கம். வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி. இந்த நிகழ்வை சிறப்பாக நடத்தும் வாரிசுதாரர்களுக்கும் மற்ற அவர்களை சார்ந்தவர்களுக்கும், குறிப்பாக தேவன பாதுகாப்பு நிர்வாகிகளுக்கும், குறிப்பிட்டு சொன்ன கலைமணி அவர்களுக்கும் நன்றியை சொல்லி வாய்ப்பளிப்பது நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
சகோதரர் கவிக்குமார் அவர்களுக்கு வாரிசுதாரர்கள் சார்பாக மரியாதையும் நினைவு பரிசு வழங்கப்படுகிறது.